ஆ, ஜெசிகா நம்ம கூட இருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஹோம் டூர் மாதிரி இவங்க வீட்டுக்காக கிரகப்பிரவேசத்துக்காக வந்திருக்கோம். சூப்பரா இருக்கு உங்க வீடு, எனக்கு தெரியும். ஆ? ஜெசிகா வீடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடு. ஆ, இங்க வந்து கிரகப்பிரவேசத்துக்காக வந்திருக்கோம். ஆ, ஜெசிகா அவங்க வீடு, அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க இங்க வந்தவங்க எல்லாருமே ஆ, ரொம்ப ரொம்ப சூப்பராக ஜாலியாக இங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ ஒரு சூப்பரான ம், ஒரு கிரகப்பிரவேசம், சூப்பரான ஒரு ஒரு ப்ரேயர் எல்லாருக்கும் சேர்த்து ஆ, இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, உழைச்சிருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? கஷ்டப்பட்ட வாழ்க்கையில வின் பண்ணிடலான்னு அர்த்தம். உண்மையிலேயே அவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த வீடு கட்டுறதுக்காக. இன்னைக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு பெரிய தருணம். இந்த குழந்தைங்க முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு. நம்மளுடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பெரிய ப்ரைஸ் தான் இந்த வீடு. உண்மையிலே உங்க வீடு சூப்பரா இருக்கு தெரியுமா? ஆ சூப்பர். ஆ, குழந்தைங்க எல்லாருமே இங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. இதே மாதிரி ஆ, கீழே வந்து ஒரு தௌசண்ட்க்கும் மேல எல்லாருமே இந்த வீட்டு கிரகப்பிரவேசத்துக்காக.